உத்தரகாசியில அந்த நாகா பாபா சாமி பார்த்தோம். அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, துணி போட்டுக்க மாட்டாரு. ஒரு பரமஹம்ச சன்னியாசி, துணி போட்டுக்க மாட்டாரு, எதுவும் சாப்பிட்றது கிடையாது. சாப்பாடு, தூக்கம், தண்ணி, தூ துணி எதுவும் கிடையாது, நாலும் கிடையாது. உடை, உணவு, உறக்கம் எதுவும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் கஞ்சா குடிச்சிட்டே இருப்பார். நீங்க நினைக்கலாம், கஞ்சா குடிக்கிறவர் போய் ஒரு ஞானின்னு சொல்றீங்களே சாமி. கஞ்சா குடிச்சிட்டே இருப்பார். இந்த கஞ்சா குடிக்கிற சின்ன பைப் பார்த்துருக்கீங்களா, சிலம் பைப்புன்னுவாங்க. அதுல ஒரு காப்பர் காயின் வைப்பாரு, கஞ்சா வச்சு நெருப்பு வைப்பாரு. குடிச்சு முடிச்சுட்டு அதை கொட்டினாருன்னா அந்த காப்பர் காயின் கோல்டு காயின் ஆகிட்டு இருக்கும். அதை என்கிட்ட கொடுத்து மார்க்கெட்டில் வித்துட்டு திரும்ப கஞ்சா வாங்கிட்டு வர சொல்லுவார். வித்து கஞ்சா வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா அது ஒரு கடை, அவருடைய நன் பக்தர் கடை ஒன்று இருக்குது, அதில் எடுத்து போய் கொடுத்தா போதும், அவங்க ஒரு பேக்கெட்டை கொடுப்பாங்க, எடுத்து வந்து கொடுத்துருவோம், அவ்வளோதான். இவர்கிட்ட திரும்ப பிடிக்க ஆரம்பிச்சிருவார். நான் கேட்டேன் ஒரு நாள் அவர்கிட்ட, அவரை சுற்றி சாமி ஒரு ஆறு மாதம் வாழற பாக்கியம் கிடச்சிது. யாரையும் கிட்ட விட மாட்டார். ஆனால் என்னை பக்கத்தில் விட்டு வச்சிருந்தாரு. ஆறு மாதம் அவர் பக்கத்திலே வாழ்ந்தேன். உணவோ உறக்க உணவோ தண்ணியோ இல்லாதனால பாத்ரூம் போகிற வேலையே கிடையாது. ஒரே இடத்துல உட்காந்துருப்பார், அசைய கூட மாட்டார். உடை கிடையாது, உறக்கம் கிடையாது, உணவு கிடையாது, வேற பாத்ரூம் போகிற ஒன்று ரெண்டு ஒன்றும் கிடையாது. அப்படியே உட்காந்துருப்பார். அவர் பண்ற ஒரே வேலை அந்த கஞ்சா குடிக்கிறது மட்டும்தான். ஆனா பக்கத்துல ஸ்மெல்லே இருக்காது. அவர்கிட்ட நான் கேட்டேன், நான் இவ்வளோ பெரிய ஞானி, நீங்க ஏன் சாமி கஞ்சா குடிக்கிறீங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, ரொம்ப அழகா சொன்னாரு, யானையை குடிசையில கட்டி வைக்க முடியுமாடா? அந்த மாதிரி ஒரு ஞானி இந்த உடம்புல கட்ட முடியுமாடா? யானையை கொஞ்சம் மந்தம் பண்ணா குடிசையை அழிக்காம இருக்கும், இந்த ஞானத்தை கொஞ்சம் மந்தம் பண்ணா இந்த குடிசையை அழிக்காம இருக்கும், அதனாலதான் அப்படின்னாரு. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. ராமகிருஷ்ணர் பண்ணுவார், எப்ப அந்த சமாதிக்கு போனாலும் சமாதியே என்ன பண்ணுவாரு, ஜிலேபி வேணும் ஜிலேபி வேணும்னுவாரு. அதாவது ஏதாவது ஒரு ஆசை இருந்தா தான் அந்த சமாதி நிலையிலிருந்து உடம்புக்குள்ள எடுத்துட்டு வர முடியும். ஏதாவது ஒரு ஆசை இருந்தா தான் அந்த சமாதி நிலையிலிருந்து உடம்புக்குள்ள எடுத்துட்டு வர முடியும். விவேகானந்தர் சமாதியிலிருந்து வந்த உடனே ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிருவார், சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி விசிறி சுவாமிகள் எப்பவும் பீடி பிடிச்சிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு ஆசை இருந்தா தான் சமாதியிலிருந்து கீழே இறங்கி வர முடியும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகளை எதையாவது வச்சுப்பார்கள். சிறு சிறு ஆசைகளை எதையாவது ஒண்ணு வைத்து வாழ்வது உண்டு. இந்த மாதிரி இவர் கஞ்சா பிடிச்சிட்டே இருப்பார். ஒரு நாள் நான் என்ன என்ன பண்ணேன், சாமி இப்படியே கஞ்சா பிடிச்சிருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு கே அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன பண்ணார், அந்த பைப்பை என்கிட்ட கொடுத்தாரு. நீ வேணா பிடிச்சி பாரு ஒரு தடவை. எனக்கு அந்த ஸ்மெல்லே பிடிக்கிறது இல்லை, அதனால் வேண்டாம் சாமி அப்படின்னு ஒதுங்கினேன். ஆனால் அதனால் எவ்வளோ பெரிய விஷயத்தை மிஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியாது, மிஸ் பண்ணியிருப்பேன் கட்டாயம். ஏன்னா அவங்க பெரியவங்க கொடுக்கும் பொழுது நான் வேணான்னு ஒதுங்கினேன். அவர் ஆனால் விடாமல் கையை பிடிச்சி இழுத்து அவர் வாயில் இருந்த புகையை மூஞ்சில் ஊதுனார். அவ்வளோதான். மூணு நாள் சாமி அப்படியே சமாதியிலே இருந்தார். வெறும் அந்த புகை மட்டும் இருக்கு. அந்த வாயில இருந்த புகையை உடம்பு மூஞ்சில. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், அந்த அனுபவத்தை அப்படியே டிஸ்கிரைப் பண்றேன் எப்படி ஆச்சுன்னு. அவர் அந்த புகையை மூக்குல மூஞ்சி மேல ஊதுன உடனே அன்கான்சியஸ் ஆகலை. அதாவது மௌனம் படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், எல்லா சீனும் ஓடுது, ஆனா சவுண்டே இல்லை, ஒரு ஆழமான அமைதி. என்னை சுத்தி வண்டி ஓடுறது தெரியுது, யாராவது வர்றது போறது தெரியுது, எல்லாமே தெரியுது, பேசுறாங்க எல்லாமே தெரியுது, ஆனா சவுண்ட் இல்லை. யோசிச்சு பார்த்துக்கோங்க, ஆழமான அமைதி, உலகம் முழுக்கவும் நம்மளை சுத்தி இயங்குது, ஆனா அந்த ஆழ்ந்த அமைதியில இயங்குது. எந்த விதமான சவுண்டோ சஞ்சலமோ எதுவுமே இல்லை. எப்படி புரிஞ்சுப்பீங்களோ புரிஞ்சுக்கோங்க. எல்லா டைரக்ஷனும் தெரியுது, எல்லாமே தெரியுது. அதாவது ஒரு திரை திரைப்படத்தை பார்த்தா எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி இருந்தது. திரை திரைப்படத்தை பார்த்தா திரை நல்லா தெரியல, தான் மேலேயே தான் எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னு. அதே மாதிரி என் மேலதான் மொத்தமுமே ஓடிட்டு இருக்குன்னு புரியுது. நான் அப்படிங்கிற என்னுடைய உணர்வின் மீதுதான் இந்த உலகம்னு சொல்ற இந்த மொத்த இயக்கமுமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது ரொம்ப ஆழமான அனுபவம், ரொம்ப ஆழமான அனுபவம். அத அந்த மூணு நாள் சாமி அந்த ஸ்டேட்லயே இருந்தேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், சாமி இந்த தங்கம் பண்றீங்களே எப்படி பண்றீங்க அப்படின்னு. சிரிச்சுக்கிட்டே அந்த சிலம் இருக்கு இல்லையா, அதை கொட்டி கொட்டிட்டு அங்கம் பழுத்தா தங்கம் பழுக்கும் போடா அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு தெரியும் அவர் தமிழ் பேசுற சன்னியாசி அப்படின்னு. தமிழ்ல சொன்னாரு. அவ்வளவு நாள் வரைக்கும் சாமி அவர் தமிழ்ல பேசவே இல்லை, அவரும் தமிழ்ல பேசவே இல்லை. எனக்கு தெரியவே தெரியாது அவர் தமிழ்ல தமிழ்நாட்டில இருந்து போய் போயிருக்காரு அப்படின்னு. ஆனா இப்பவும் தெரியாது தமிழ்நாடு தானா இல்ல தமிழ் பேச கத்துக்கிட்டாரான்னு தெரியாது, அங்க போய் அங்க அங்க கத்துக்கிட்டாரான்னு தெரியாது. அருமையான ஒரு வார்த்தை சொன்னார், அங்கம் பழுத்தா தங்கம் பழுக்கும் போடா அப்படின்னு. அப்படின்னா நம்முடைய உணர்வு பழுக்குமானால், நாம மேல்நிலைக்கு வருவோமானால் தங்கம் பழுக்கும்.
உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
நித்யானந்த தியானபீடம், நித்யானந்த நகர், Bidadi, Bengaluru. Phone nine seven four double two zero double three double one. W W W dot Nithyananda dot O R G.